ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 2026. மேஷம். மேஷ ராசிக்கு இந்தாண்டு எப்படி இருக்கும்? கிரகநிலை. தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சந்திரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, பாக்கிய ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், லாப ஸ்தானத்தில் சனி, ராகு என வலம் வருகிறார்கள். கிரக மாற்றங்கள். மார்ச் 6, 2026 அன்று லாபஸ்தானத்தில் இருந்து சனி பகவான் அயன சயன போக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மே 26, 2026 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் சுக ஸ்தானத்திற்கு மாறுகிறார். நவம்பர் 13, 2026 அன்று ராகு பகவான் லாப ஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். நவம்பர் 13, 2026 அன்று கேது பகவான் பஞ்சம ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள். இந்த வருடம் வாக்கு வன்மையால் எதையும் சிறப்பாகச் செய்து முடிப்பீர்கள். எதிர்ப்புகள் விலகும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள். முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பணவரத்து அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் சாதகமாக நடந்து முடியும். லாபம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்திலிருந்த போட்டிகள் அகலும். தடைப்பட்ட பண உதவி கிடைக்கும். தொழிலில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கும் ஏற்கெனவே இருந்த தொழிலில் சிக்கல்கள் குறைவதற்கும் இந்த வருடம் மிகச் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி செயல்களில் வேகம் காண்பிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு சம்பந்தமான உத்தியோகம் கிடைக்கும். குடும்பாதிபதி சுக்கிரனின் சஞ்சாரத்தால் குடும்பத்திலிருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாறும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். குடும்ப செலவுகள் குறையும். பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்பார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பீர்கள். இடைவெளி குறையும். மாணவர்களுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்கும். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனம் தேவை. தேர்வு எழுதும் போது கேள்விகளை கவனமாக படித்து எழுதுவது நல்லது. கார்த்திகை முதலாம் பாதம். இந்த வருடம் குடும்பத்தில் திருமணம் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. பிள்ளைகள் மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த பணவரத்து வந்து சேரும். தோழிகள் மூலம் உதவிகள் கிடைக்கும். பணவரத்து அதிகரித்தாலும் கைக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது.
வீடு, வாகனம் மூலம் செலவுகள் ஏற்படலாம். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். பரிகாரம்: தினமும் விநாயகரை வணங்க எதிர்ப்புகள் விலகும். போட்டிகள் குறையும். எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வியாழன். அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. எண்கள் 1, 3, 6, 9.